ஓம் ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம் சங்கரம் சங்கராச்சாரியம் கேசவம் பாதராயணம் சூத்திரபாஷ்யக்ருதௌ வந்தே பகவந்தௌ புனஃ புனஹ. ஈஸ்வரோ குருராத்மேதி மூர்த்திபேதவிபாகினே व्योमवत् व्याप्तदेहाय दक्षिणामूर्तये नमः. सहनाववतु सहनौ भुनक्तु सह वीर्यं करवावहै तेजस्विना अधीतम् अस्तु मा विद्विषावहै. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. பிரஹதாரண்யக உபனிஷத்து முனிகாண்டம் அத்தியாயம் 3. இதில் நாம் ககோல பிராமணம் என்கின்ற ஒரு புதிய பிராமணத்தை பார்க்க இருக்கிறோம். இதில் ஒரே ஒரு மந்திரம்தான் உண்டு. மிக நீளமான மந்திரம், நிறைய விஷயங்களை அது கொண்டிருக்கிறது. ஒரு மந்திரமாக இருந்தாலும் மிகவும் விஷயம் புரிந்த மந்திரமாக இருக்கிறது. இந்த பிராமணத்தை பற்றிய ஒரு அறிமுகம். ககோலர் என்பவரது பெயரால் இந்த பிராமணம் உள்ளது. அதனால் ககோல பிராமணம் ஒரே ஒரு மந்திரத்தை தான் கொண்டிருக்கிறது. அந்த ஒரு மந்திரத்திலே நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. ஒன்று, ஆத்மாவை பற்றிய சொரூப உண்மை சொல்லப்படுகிறது. ரெண்டாவது, இந்த ஆத்மாவை அறிவதற்கு சாதனங்கள், எப்படி இந்த ஆத்மாவை அறிய முடியும் என்ற சாதனத்தை அது சொல்லிக் கொடுக்கிறது. அனாத்மாக்கள் என்ன என்பதையும் அது வகைப்படுத்துகிறது. ஆத்மாவை தவிர வேறு என்ன இருக்கிறது என்றால் அவையெல்லாம் ஆசைகளே அனாத்மாக்கள் என்று சொல்லப்படுகிறது. என்னென்ன ஆசைகள் அதுவும் அங்கே வரிசைப்படுத்தி சொல்லப்படுகிறது. அவையெல்லாம் அனாத்மாக்கள். சிரவணம், மனனம், நிதித்தியாசனம் என்கின்ற ஞான சாதனங்கள் இங்கே சுட்டி காட்டப்படுகிறது. ஞானிகள் எப்படி வாழ்வார்கள், அவர்களுடைய லட்சணம் என்ன, அவர்களுடைய கேன ஏன எவ்விதம் இருப்பார்கள், எப்படி செய்வார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. முடிவாக மித்யா என்பதை பற்றிய ஒரு விளக்கமும் இங்கே இருக்கிறது. எனவே இந்த பிராமணம் விஷயங்கள் புதிந்த ஒரு பிராமணமாக இருக்கிறது. இதற்கு சங்கரர் ஒரு சிறிய இணைப்புரை தருகிறார், முகவுரை.
இதற்கு முன்பு இருந்த ககோலர் என்பவர் இங்கே கேட்கிறார். இதற்கு முன்பு உஷஸ்தர் என்பவர் கேள்வி கேட்டார். அவர் சாக்ஷாத் அபரோக்ஷம் பிரம்மம், அது அந்தராத்மாவாக எப்படி இருக்கிறது, அதை பற்றி சொல்லுங்கள் என்று கேட்கார். அந்த கேள்வியை தான் ககோலரும் இங்கே கேட்கிறார். எனவே ஒரே கேள்வி தான் ரெண்டு பேர் கேட்டிருக்கிறார்கள். ஆனால் யாக்ஞவல்கியர் ரெண்டு விதமான பதில் சொல்லுகிறார். உஷஸ்தருக்கு ஒரு பதில் சொன்னார், ககோலருக்கு இங்கு வேறு மாதிரி சொல்கிறார். ஆகையால் இங்கே ரெண்டு வித ஆத்மாக்களை பற்றி பேசுகிறதா என்று சங்கரரே ஒரு கேள்வி கேட்கிறார். இல்லை, ஒரே ஆத்மா தான் இங்கே பேசப்படுகிறது. அப்போ ஏன் இரண்டு முறை அவர் பேச வேண்டும்? இரண்டு முறை அதை விளக்கிறாரே, சொன்னதையே சொல்வது என்பது புனருக்தி தோஷம் இல்லையா என்று கேட்கிறார். தோஷம் எதுவும் இல்லை. ஆத்மா வேறு விதமாக இங்கே வர்ணிக்கப்படுகிறது. அங்கே ஆத்மாவை பற்றிய அந்தராத்மா பற்றிய ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. இங்கே ஆத்மா சம்சாரமற்றது என்ற புதிய வகையிலே இங்கே விளக்கப்படுகிறது. மேலும் சாதனங்களும் கூட எப்படி இதை அறிவதற்கு என்ன சாதனம் என்பதும் சொல்லப்படுவதனால் இரண்டு பதில்களும் வேறு வேறு என்று இங்கே சங்கரர் நமக்கு ஏன் இந்த யாக்ஞவல்கியர் ரெண்டாக பேசுகிறான்றதுக்கு ஒரு முடிவு தருகிறார். ஒரே ஆத்மா ஒருவருக்கு சம்சாரமற்றதாக சொல்லப்பட்டது, இந்த இடத்துல சம்சாரம் உடையதாகவும் சொல்லப்படுகிறதே. ஏக அதிகரணம் விருத்த தர்மம் கதம் என்று ஒரு கேள்வியை அவரே புகழ்கிறார். ஏக அதிகரணம், ஒரே இடத்தில், இடம்ங்கிறது அதிகரணம், விருத்த தர்மம் முரண்பாடான குணங்கள் எப்படி இருக்க முடியும்? பாலுக்கு என்று ரெண்டு குணம் இருக்க முடியுமா? விஷமாகவும் அமிர்தமாக இருக்க முடியுமா? தண்ணீர் சூடாகவும் குளிர்ச்சியாகவும் ஒரே சமயத்தில் இருக்க முடியுமா? தனித்தனியாக இருக்கலாம், சூடாக ஒரு நேரம் இருக்கலாம், குளிர்ச்சியாக இருக்கலாம். ஆனால் ஒரே நேரத்திலே ஏக அதிகரணம், ஒரே நிலையிலே ரெண்டு தர்மங்கள் இருக்க முடியுமா? ஆத்மா சம்சாரிங்கிற அசம்சாரிங்கிற எப்படி ஆத்மாவுக்கு ரெண்டும் ஒரே சமயத்தில் இருக்க முடியும்? தனித்தனியாக இருக்குமா? அம்சம்சாரியாக கொஞ்ச நேரம், அதுக்கப்புறம் சம்சாரியாக, அப்படி மாறி மாறி இருக்குமா? ஒரே சமயத்தில் இருக்குமா என்றெல்லாம் என்று கேட்கும்போது இது ஏக அதிகரணம் விருத்த தர்மம் கதம் எப்படி என்று ஒரு கேள்வி. அதற்கு பதில் சொல்கிறார். ஒருவேளை இந்த தர்மங்கள் விருத்த தர்மங்கள் சொல்கிறோம் இல்லையா, சம்சாரம் அசம்சாரம் ரெண்டுமே பொய்யாக இருந்ததுன்னா மெய்யான ஒன்றில் ஒரே சமயத்தில் இருக்க முடியும் இல்லையா? உண்மையான தர்மமாக இருந்ததுன்னா ரெண்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ரெண்டுமே பொய்ன்னா எத்தனை வேணா இருக்கலாமே, ரெண்டுன்னு 100 பொய்கள் கூட ஒரு அதிகரணத்தில் இருக்கலாம். ஏன்னா ஒரு அதிகரணத்தை பற்றி 100 விதமான பொய்கள் உலகத்தில் உலாவலாம். ஒரு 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 சுவாமியோ அல்லது ஒரு மகானோ வாழ்வார், அவரை பற்றி பலவிதமான கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதில் ஒன்று கூட உண்மை இல்லைன்னு வைங்க.
என்னங்க கொஞ்சமாக சொல்கிறீங்க, இன்னும் ரெண்டு கூட சேர்த்து சொல்லுங்கன்னு சொல்லலாம். எப்படி அவரிடமே விருத்த தர்மம் இருக்க முடியும்? ஒருத்தர் அவர் வந்து யோக்கியன்னு சொல்கிறான், அவர் ஒரு அயோக்கியன்னு சொல்கிறான். எப்படி ஒரே ஆள் ரெண்டு அயோக்கியன் யோக்கியன் ரெண்டு பேருக்கு இருக்க முடியும்? ரெண்டு பேருமே உண்மையை பார்க்க தவறிவிட்டார்கள். அவர் பரபிரம்மம் என்பதை இவர்கள் பார்க்கவில்லை, அவர்கள் வேறு ஏதோ தர்மத்தை பார்க்கிறார்கள். இது சம்பவிக்கும். ஆத்மாவின் மீது சம்சாரித்துவமும் பார்க்கலாம், அசம்சாரித்துவமும் பார்க்கலாம். இது ரெண்டுமே பார்க்க முடியும், ரெண்டுமே பொய்யானது. பிரமை அறிவினால் அகம் என்கின்ற ஆத்மாவிலே சம்சாரம் இருப்பதாக தெரிகிறது. அகம் என்ற ஆத்மாவில் சம்சாரமும் இல்லை, அசம்சாரமும் இல்லை. ஆனால் பிரமை இருக்கும் வரை அது சம்சாரமாக தெரிகிறது. பிரமை இருக்கும் வரை நானே எனக்கு ஒரு ஜீவனாக தெரிகிறேன். பிரமை நீங்கிய உடனே அடடா, நான் ஜீவனாக இல்லையே, நான் ஆத்மாவல்லவா என்று அவன் தெரிகிறது. அப்போது ஒரே இடத்திலே பிரமை காரணத்தினால் ஒன்றும் பிரமை நீக்கிற காரணத்தினால் இன்னொன்றும் தெரியலாமே என்று ஒரு அழகான ஒரு விளக்கத்தை தருகிறார். பிரமை நீங்கியதும், அதாவது குழப்பமான அறிவுக்கு பேர் பிரமைன்னு பேர். பிரமை இருக்கும் பொழுது ஒரு கல் தூண் திருடன் போல தெரிகிறது இருட்டில். அதுக்கப்புறம் பிரமை நீங்கின பிறகு திருடன் எங்கேயோ மறைஞ்சிடறான், கல் தூண் மட்டும் இருக்கிறது. அந்த கல் தூண் ஒரே பொருள், தூணாகவும் தெரிகிறது, முரண்பாடான உயிருள்ள மனிதனாகவும் தெரிகிறது. இதில் எது எது? பிரமை இருக்கும் வரை ஒன்றிருக்கிறது, பிரமை நீங்கிய பிறகு இருப்பது மட்டும் இருக்கிறது. அதனால் ஆத்மா சம்சாரியாகவும் பிரமையால் தெரிகிறது, பிரமை நீங்கிய பிறகு அசம்சாரியாகவும் தெரிகிறது. இங்கே பிரமை தான் இங்கே காரணம். பிரமை ஞானம் மித்தியாவாக இருப்பதால் சம்சாரமும் சம்சாரம் இல்லாததும் ஒரே அதிகரணத்தில் இருக்க முடியும் என்று பார்க்கிறோம். சம்சாரம் என்பது ஒரு உபாதி. அந்த உபாதி இருக்கும் வரைதான் ஆத்மாவில் அது சம்சாரியாக தெரியும். சம்சாரம் என்பது ஒரு உபாதி. சம்சாரம் நீங்கிடுச்சுன்னு சொல்கிறாங்களே, அதுவும் ஒரு உபாதி நீக்கம்தான். உபாதி பொய் என்பதால் அது இருந்தாலும் நீங்கினாலும் நமக்கு ஒரு கஷ்டமும் இல்லை, இரண்டும் மித்தியாவாக இருப்பதால். ஆமாம், ஒருத்தன் கேட்குறான், ஆத்மா இருக்குதுங்கிற உபாதிங்கிறீங்களே, ரெண்டு இருக்குது இல்லையா அப்படின்னு கேட்குறான். இது துவைதம் இல்லையா? இல்லை. ஆத்மா சத்தியம், உபாதிகள் மித்யா. மித்யா எண்ணிக்கையில் சேர்க்க முடியாது என்று நம்ம சொல்கிறோம். அதனை எண்ணிக்கையில் சேர்க்க முடியாது என்று சொல்கிறோம் என்று பார்த்தோம். ஒரு பானை, ஒரு குட்டி பானை, அப்புறம் பெரிய பானை, இதெல்லாம் பலவிதமான சொப்புகள் பானைகள்னு சொல்கிறோம். இங்கே பானைகள் மூன்று, மண் எத்தனை? ஒன்று. மண்ணுன்னு போட்டோம்னா பானையை சேர்த்து சொல்ல முடியுமா? சார், பானையை வச்சு மண் மூணுன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. பானை இங்கே மூணு மட்டும் இல்லை, 1 கோடி இருந்தாலும் அதை மண் என்று சொல்லும் பொழுது கணக்கில் அவை இல்லை. கணக்கில் வச்சுக்காதது உண்மையில் இல்லைன்னு அர்த்தம். கணக்கில் வச்சிட்டோம்னு சொன்னால் அது உண்மையாயிடும். இப்போ ரெண்டு பேர் விளையாடிட்டு இருக்கிறாங்க.
எனக்கு வந்து இந்த விளையாட்டில் நான் ஜெயிச்சிட்டேன் 500, இந்த பல்லாங்குழியோ இதில் போகும்போது அவங்க அந்த பல்லாங்குழிலேருந்து எடுத்த எல்லாம் எண்ணி பார்க்குறாங்க. பார்த்தோன்னா அவனுக்கு 30 வந்துடுச்சு. அப்போ அவனுக்கு முக்கணும் வரும், இவனுக்கு வந்து 30 ஒரு நஷ்டம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் விளையாடின பிறகு இவனுக்கு லாபம் வந்துடுது, அவனுக்கு நஷ்டம் வருது. விளையாட்டு முடிஞ்சு போச்சு. இவங்க நஷ்ட லாபத்தோடு போகிறாங்களா? அது விளையாட்டோடு போயிடுச்சு. நஷ்டமும் இல்லை, லாபமும் இல்லை. அந்த கணக்கெல்லாம் சொன்னீங்களே, எங்களுக்கு சந்தோஷந்தான் முக்கியம், அதில் இந்த எண்ணிக்கைக்கெல்லாம் கணக்கு இல்லை என்று சொல்கிறோம். அது பொய்யான வரவு, பொய்யான செலவு. அதே போல் பொய்யான சம்சாரம், பொய்யான அசம்சாரம், இதெல்லாம் பொய்கள். இந்த பொய்க்காகவே எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் இல்லையே, பொய் வச்சுக்கிட்டு இருக்கிறியே, அதனால தான் பொய்யை பொய்யால் நீக்க வேண்டியிருக்கிறது. ஆத்மா சத்தியம், உபாதிகள் எல்லாம் மித்தியா. மித்தியாவை பற்றி நாம் எண்ணிக்கையில் சேர்க்க வேண்டாம். அசம்சாரி சம்சாரி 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 எத்தனை வேணால் நீச்சிக்க என்று ஒரு முன்னுரையை அவர் சொல்லிவிட்டு மந்திரத்துக்கு நம்மை அழைத்துச் செல்கிறார். இப்பொழுது மந்திரத்தை நாம் பார்ப்போம். அத்தக ஏனம் ககோலக கௌஷீதகேயக. அத்தக என்றால் அந்த முன்பு ஏரா ஒருத்தர் பேசினார் இல்லையா, அந்த உஷஸ்தர், அவர் பேசி முடித்த பிறகு, பிறகுங்கிறது தான் அத்தக, பிறகு, ஏனம் எந்த ஒரு கௌஷீதிகேய ககோலக, கௌஷீதகர் என்பவருடைய மகனாகிய ககோலகன் பப்ரச்ச, அவர் பேச ஆரம்பிக்கிறார். யாக்ஞவல்கியே இதி ஹோவாச, ஐயா யாக்ஞவல்கியரே என்று அவர் அழைத்தார். ஹோவாச என்றால் சொல்ல ஆரம்பித்தார். யத் ஏவ சாக்ஷாத் அபரோக்ஷாத் பிரம்ம ய ஆத்மா சர்வந்தர தம்மே வியாசக்ஷவ என்று அவர் கேட்கிறார். ஏ யாக்ஞவல்கரே, எந்த ஒன்று அந்த சாக்ஷாத் அபரோக்ஷாத் பிரம்மம் இருக்கிறதோ அது ஆத்மா அனைத்திலும் இருக்கின்ற ஆத்மா சர்வந்தரம் என்று சொல்கிறார்களே, அதை பற்றி எனக்கு சொல்லித்தாருங்கள் வியாசக்ஷவ. இதே தான் உஷஸ் சொன்னார், ஒரு வித்தியாசமும் இல்லை. அதுக்கு பதிலும் அதே தான் சொல்கிறார். இது ஏஷ த ஆத்மா சர்வந்தர, த ஆத்மா உங்களுடைய ஆத்மா தான் அனைத்திலும் இருக்கின்ற ஆத்மா, அதுதான் பிரம்மம் என்று அதே பதில் சொல்லுகிறார். அதே கேள்வி மறுபடியும் இவனும் கேட்குறான், கதமோ யாக்ஞவல்கே சர்வந்தர, அதேபடி இந்த ஆத்மா எல்லாத்திலும் சர்வந்தரமாக இருக்க முடியும், எனக்கு தனித்தனியாகத்தான் இருக்கிறது என்று கேட்கிறார். இந்த இடத்துல பதில் மாறுகிறது.
யோ அசனாயா பிபாசே சோகம் மோகம் ஜராம் மிருத்யும் அத்யேதி ஏதம் வை தம் ஆத்மானம் விதித்வா பிராமணாக புத்திர ஈசனாயச்ச வித்த ஈசனாயச்ச லோக ஈசனாயச்ச வியுக்தாயாத வியுக்தாய அத்தः பிக்ஷாச்சரியம் சரந்தி. யா ஹி ஏவ புத்திர ஏஷனா ச வித்தயேஷனா யா வித்தயேஷனா ச லோகஏஷனா உபே ஹி ஏத ஏஷனே ஏவ பவதः தஸ்மாத் பிராமணः பாண்டித்யம் நிர்வித்ய பால்யேன திஷ்டாசேத் பால்யம் ச பாண்டித்யம் ச நிர்வித்ய அத்தः முனிஹி அமௌனம் ச மௌனம் ச நிர்வித்ய அத்தः பிராமணः ச பிராமண கேன ஸ்யாத் ஏன ஸ்யாத் தேன ஈத்ருசः ஏவ அத்தः அந்யத் ஆர்தம் ததா ஹ ககோலக கௌஷீதகேய உபரராம என்று இந்த மந்திரம் முடிவடைகிறது. இதனுடைய அர்த்தம் என்ன என்று பார்ப்போம். பிறகு குஷீதகரின், கௌஷீதகன்றது குஷீதகர், கௌஷீதகனும் ஆறும். குஷீதகரின் மகனான ககோலர் யாக்ஞவல்கியரிடம் கேட்கிறார். ககோலர் சொல்கிறார், யாக்ஞவல்கியரே, அபரோக்ஷமாகவும் நேரடியாகவும் எல்லாரிலும் உள்ளே அந்தராத்மாவாக விளங்குவதுமான அந்த ஆத்மாவை பற்றி எனக்கு விளக்கவும். எல்லாரின் உள்ளேயும் இருக்கின்றது உங்கள் ஆத்மாவே என்று அவர் பதில் சொல்கிறார். யாக்ஞவல்கியரே, எல்லாரின் உள்ளேயும் இருக்கின்ற அது எது என்று கேட்கிறார். அதுக்கு யாக்ஞவல்கியர் சொல்கிறார், எதற்கு பசி இல்லையோ, எதற்கு தாகம் இல்லையோ, எதற்கு சோகம் இல்லையோ, எதற்கு மோகம் இல்லையோ, எதற்கு மூப்பு வயோதிகம் இல்லையோ, மரணம் எது இல்லையோ, ஆகியவற்றெல்லாம் கடந்த எதுவோ அதுதான் ஆத்மா என்று சொல்றார். அவர் திறக்க போகிறார். என்னுடைய ஆத்மா தம் ஆத்மா அந்தராத்மான்னு சொல்லப்படுகிறது, எல்லாருக்கும் இருக்குதுன்னு சொல்கிறாரு. அது பிரம்மங்கிறாரு. அது எப்படிப்பட்டதுன்னு கேட்டோம்னா, அது பசி இல்லைங்கிறாரு, சோகம் இல்லைங்கிறாரு, தாகம் இல்லைங்கிறாரு, மோகம் இல்லைங்கிறாரு, எதுவுமே இல்லையே. இந்த ஆத்மாவை நான் எப்படி அறிவேன்? இந்த ஆத்மாவை இவ்வாறு அறிந்துதான் ஞானிகள் ஞானிகள் ஆனார்கள்? கரெக்டாக அறிஞ்சுக்கிட்டாங்க இதெல்லாம். அது எப்படி இதை அறிந்தார்கள்? அது என்ன மெத்தட் இருக்குது? இந்த மூப்பும் மரணமும் பசியும் தாகம் இல்லாத ஆத்மா தான் என்று அறிந்து கொள்வதற்கு என்ன அவர்கள் செய்தார்கள்? சொல்கிறேன் கேள். அவர்கள் பிள்ளை ஆசை, புத்திர ஈசனா, பணத்தாசை, வித்தேஷனா, லோக ஈசனா என்று சொல்லக்கூடிய இன்பங்கள் மீதான ஆசை ஆகியவற்றை துறந்து துறவு வாழ்க்கையில் ஈடுபடுகிறார்கள். அதையும் விட்டார்கள், வாழ்க்கையும் மாற்றிக்கிட்டாங்க. பிக்ஷாச்சரியம் சரந்தி, அதுதான் துறவு வாழ்க்கையில் ஈடுபட்டார்கள். இந்த பிள்ளை ஆசைன்னு சொல்கிறோம் இல்லையா, அது உண்மையிலேயே பணத்தாசை தான், வித்த ஆசை தான். பணத்தாசைன்னு சொல்கிறோமே, அது உண்மையில் பிள்ளைகள் மீதான ஆசை தான். சரி, பிள்ளைகள் மீதான ஆசைகளும் ரெண்டும் எதற்கு? லோக ஆசைக்குத்தான். எனவே ஞானிகள் ஆத்ம சாதனங்களையே மனதில் இருத்தி இந்த ஈசனைகளையெல்லாம் விட்டு தொலைத்து வலிமையில் வாழ்கிறார்கள். பால்யேன மன வலிமையை கொண்டு ஆத்ம அறிவையும் பெறுகிறார்கள், பாண்டித்யம் பெறுகிறார்கள். பிறகு தியானத்தில் நிலை பெறுகிறார்கள். அந்த தியான அனுபவத்தையும் தியான அனுபவம் அல்லாததையும் உணர்ந்து அவர்கள் பிரம்மஞானி ஆகிறார்கள். அதுதான் மௌனம் ச அமௌனம் ச. பிரம்மச்சாரி எப்படி வாழ்வான் என்று கேட்கிறார். எப்படி வாழ்ந்தாலும் அவன் பிரம்மஞானிதான், எப்படி வாழ்கிறானோ அப்படி வாழ்வான் என்று இங்கே பதில் சொல்கிறார். அந்த அனுபவ நிலை அல்லாதது அனைத்தும் அழியக்கூடியன. எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறானோ அப்படி வாழ்கிறான். அவனுக்கு இந்த புத்திர ஈசனை, வித்த ஈசனை, லோக ஈசனை என்று சொல்லக்கூடிய அனுபவங்கள் எல்லாம் அனைத்தும் அழியக்கூடியன, ஆர்த்தம் என்று அவர் சொல்கிறார். அதன் பிறகு குஷீதகரின் மகனான ககோலர் மௌனமாகிவிட்டார் என்று இந்த விளக்கம் சொல்லப்படுகிறது. இனி ஒவ்வொரு மந்திரத்தினுடைய சொற்களும் வாக்கியங்களும் தனித்தனியாக சங்கரர் விசாரிக்கிறார். அதை நாம் இப்பொழுது பார்க்கப் போகிறோம். இந்த ஆத்மா எப்படிப்பட்டது? கதம் அப்படின்னு கேட்டார். கதம் தம் ஆத்மா, அந்த ஆத்மா எப்படிப்பட்டது? அதுக்கு பதில் சொன்னார். அசனாய பிபாசாய மோகம் சோகம் ஜரா மிருத்யு அற்றது என்று சொன்னார். பசியும் இல்லை, தாகமில்லை, சோகமில்லை, மோகமில்லை, மூப்பும் இல்லை, மரணமில்லை, அதுதான் ஆத்மா என்று சொல்லப்பட்டது. இதனுடைய அர்த்தம் என்ன? அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷங்கள் தான் இந்த பசி தாகத்துக்கெல்லாம் காரணம் என்று அவர் சொல்கிறார்கள். அன்னமயத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதில் என்னென்ன எனக்கு பிரச்சனை வரும்? அன்னமயத்தில் உனக்கு என்ன வரும்? மூப்பும் மரணமும் வரும். இந்த உடம்பு வயசாகிட்டே இருக்கும், சுருக்கம் விழும், நரைச்சி போகும், எல்லாம் நடக்கும். சக்கரை வியாதி வரும், இருமல் வரும், கஷ்டம் வரும், எல்லாம் வரும். மரணமும் ஒரு நாள் வந்து சேரும். இது உனக்கு சம்சாரமாக இல்லையா? நிச்சயம் சார். பிராணமய கோஷம்னு உனக்கு இருக்குது இல்லையா? அது என்ன பண்ணும்? உனக்கு எவ்வளோ தண்ணி குடித்தாலும் தண்ணி கேட்கும்.
வாழ்நாள் முழுக்க 3 வேளை சாப்பிட்டாலும் அடுத்த வியாழக்கிழமை மறுபடியும் சாப்பிடணும், வெள்ளிக்கிழமை சாப்பிடணும், சனிக்கிழமை சாப்பிடணும், தண்ணி குடிக்கணும். உன்னை எப்பொழுதும் குடிப்பவனாகவும் புசிப்பவனாகவுமே வைத்திருக்கும் இந்த பிராணன் போதுமா சார்? இந்த ஒரு ஜான் வயிற்றுக்கு தான் எல்லா பிழப்புமே. இதுவும் ஒரு பெரிய சம்சாரம். மனோமோகேசம் என்ன பண்ணும் தெரியுமா? உனக்கு சோகத்தை கொடுக்கும். சோகம்னா என்ன சார்? சோகம்னா ஆசைடா. அது எப்படி சார் சோகம் ஆசைங்கிறேன்? எல்லா சோகமே ஆசை நிறைவேறாததுனால தான். விரும்பிய பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க முடியல, சோகம். ஆசையில் தானே சோகம் வந்தது. விரும்பிய கார் வாங்கினேன், இருந்தாலும் அது 10 தடவை ரிப்பேர் போயிடுச்சு. இப்போ அதை வந்து செகண்ட் ஹேண்டு கூட வாங்க மாட்டேங்கிறாங்க. ஆசையினால் சோகம். ஆசையும் சோகம் வேறு வேறா? இல்லை சார், ரெண்டும் ஒன்று தான் சார். ஆசையால் தான் சோகம். மனோமயத்தில் வருகின்ற ஒரு பெரிய சம்சாரம் இந்த சோகம். இந்த சோக நிவர்த்தி தான் ஆசை, ஆசை நிவர்த்தி தான் ஆனந்தம். இப்போ மனோமயத்தில் இருக்கின்ற சம்சாரமே இந்த சோக நிலை தான். விஞ்ஞானமயங்கிறதே அந்த கோஷத்தில் என்ன நோய் சார், என்ன சம்சாரம்? அது மோகம். இந்த மனம் எதை நினைக்கிறதோ அது உண்மை, அதை அடைஞ்சிருந்தோம் அதுதான் அதிக மதிப்பு என்று புத்தி அதுக்கு தாளம் போடும். இந்த எஜமானனுக்கு கூலி வேலை செய்கிற மாதிரி இந்த புத்தி மனம் ஒன்றை விரும்பிடுச்சுன்னா உலகத்தில் அதை தவிர உலகத்தில் ஒஸ்தியே ஒன்றுமே கிடையாது, இதைத்தான் உயர்வானதுன்னு சொல்லும். வேறு யாராவது கொடுத்தோம்னா அது மட்டம்னு சொல்லும். அப்போ மதிப்புடையதை மட்டம்னு சொல்லும், மதிப்பற்றதுக்கு மதிப்பு உயர்ந்து சொல்லும். இது பேர் மோகம்னு பேர். இது பெரிய சம்சாரம் சார். அப்போ புரிஞ்சுதா? பசி, தாகம், சோகம், மோகம், மூப்பு, மரணம் எல்லாமே அன்ன பிராண மனோமய விஞ்ஞானமய கோஷத்தில் இருக்கின்ற சம்சாரங்கள். ஆனந்தமயம்னு ஒரு கோஷம் இருக்குதா சார்? அது பரவாயில்லையா, சம்சாரம் இல்லை. இன்னும் சம்சாரம் இல்லாமல் இல்லை, அது சம்சாரத்தை விதையாக வச்சுக்கிட்டு இருக்கோம். அவர் தான் மீதெல்லாம் வெளிப்படும். இது வெளிப்படாமல் பத்திரப்படுத்தி வைக்கிறார், அதில் பொட்டி போட்டு வைக்கிறார். அவர் மோசமானவர் இருக்கிறதுலே. ஆனந்த பயசம் துக்க பீஜமாக, பீஜம்னா விதை. இந்த அத்தனை சம்சாரமும் தூக்கத்தில் பதுங்கி இருந்து கொண்டிருக்கும். விழித்த உடனே பாயும். பதுங்கிறதே பாய்வதற்காக. ஆனால் ஆனந்த பயம கோஷமும் சம்சாரம் இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. இவ்வாறு சோகம், இதை ஆசை காமம் என்று சங்கரர் விளக்கினார். அதை நாம் விளக்கிட்டோம். காமமும் ஒரு சோகம்தான், இது மனோமய தோஷம். மோகம் என்பது விஞ்ஞானமய நோய். அனித்தியத்தில் அனித்திய அசுசி துக்க அனாத்மனி நித்திய சுசி சுகம் பிரத்யய மோகம் என்று அவர் விளக்குகிறார். நான் மனம் போடுகிற இந்த ஓயாமல் கூப்பாடுக்கெல்லாம் ஜால்ரா போடுறவன்னு சொன்னேன். ஆனால் இங்கே சங்கரர் என்ன சொல்கிறார்? அனித்தியம் அசுசி துக்க ஆத்மனி அனாத்மனி நித்தியம் சுசி சுகம் பிரத்ய மோகம் என்று சொல்கிறார்.
இந்த அனாத்மா என்று சொல்லக்கூடிய இந்த உடல், மனம், பிராணன், விஞ்ஞானம், ஆனந்தம், இதெல்லாம் அனித்தியம். இந்த உலகத்தில் இருக்க பொருளெல்லாம் வாழ்க்கை, உறவுகள், சம்பவங்கள், நீ வாங்கி வைத்த பொருள், பணம் அனைத்தையும் அனித்தியம். இதெல்லாம் அனாத்மாக்கள். நீ இல்லை, உன்னுடையவை. நீ அல்ல, உன்னுடைய உடைமைகள். அவையெல்லாம் அனித்தியம் இருந்தாலும் நீ என்ன தெரியுமா நினைப்ப? அது நித்தியம் என்று நினைப்ப. இது பேர் மோகமா. துக்கம் தரக்கூடியது, ஆனால் நீ அது சுகம் தரும் என்று நம்புவ. இது மோகம். அசுசி தூய்மையற்றது, ஆனால் நீ அது தூய்மைன்னு நினச்சிட்டு இருப்ப. இந்த உடல் மலம், ஆனால் அது தூய்மையானதுன்ட்டு அது பவுடரு சென்டெல்லாம் போட்டு பத்திரப்படுத்தி அதை காப்பாற்றிட்டு இருப்ப. இவ்வாறு அனித்தியத்தை நித்தியமென்றும், அசுசி அழுக்கை சுத்தமென்றும், துக்கம் தருவதை சுகமென்றும் எவன் நம்புகிறானோ அந்த நம்பிக்கைக்கு பேர் மோகம்னு சங்கரர் ஒரு விஞ்ஞானத்தை சொல்கிறார். அனித்திய அசுசி துக்க அனாத்மனி நித்திய சுசி சுகம் பிரத்யயம்னா பார்ப்பது, இது பேர் மோகம். மூப்பும் மரணமும் அன்னமய சம்சாரங்கள், பசியும் தாமமும் பிராணமய சம்சாரங்கள், துக்க பீஜம் நம்முடைய ஆனந்தமய கோஷ சம்சாரம். இந்த சம்சாரங்கள் எல்லாம் ஆத்மாவுக்கு கிடையாது. ஏனென்றால் ஆத்மா இதில் எதிலும் சம்பந்தப்படாதது, இதில் கலக்காதது ஆத்மா. அதுதான் நீ. அது சொல்லு, அதுக்கிட்ட மூப்பு இருக்குமா? அதுக்கு வந்து சோகம் இருக்குமா? மோகம் இருக்குமா? மரணம் இருக்குமா? பசிதாகம் இருக்குமா? எதுவும் இருக்காது. எனவே இவ்வாறு யாக்ஞவல்கியர் கதம் ஆத்மா என்று கேட்டதுக்கு பதில் சொன்னார். இந்த கோஷங்களின்றி ஆத்மா இருக்கும், ஆனால் ஆத்மா இல்லாமல் கோஷங்கள் இருக்காது. ஆத்மா இந்த கோஷங்கள் அன்னமயம், அது உண்டான மூப்பும் மரணம் இல்லாமல் இருக்கும். மனோமயம், அதில் இருக்க சோகம் மோகம் எதுவும் இல்லாமல் இருக்கும். ஆனால் சோகமும் மோகமும் மூப்பும் மரணமும் அல்லது இந்த பசி தாகமும் ஆத்மா இல்லாமல் இருக்குமானா ஆத்மா இல்லாமல் அதுக்கு இல்லை என்று புரிந்து கொள்ளுங்கள். அதெல்லாம் சார்ந்தது, ஆத்மா அவற்றை சாராதது. இவ்வாறு அறிந்து கொள்வது தான் அத்யேதி, அதை தாண்டி செல்லுதல், கடந்து செல்லுதல் என்று பார்க்கிறோம். அத்யேதி ஆத்மா. சரி, ஆத்மாவுக்கு தான் இதெல்லாம் இல்லையே, அது ஏன் கடந்து செல்லணும்னு சொல்கிறீங்க? வாய்ப்பே இல்லாத இடத்தில் செய்யாதேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க.
குறும்பு பண்ணுற குழந்தைய தான் அது கொஞ்சம் அடக்கி வைங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ வாய்ப்பே இல்லாத இடத்துல இங்கே பாருங்கள், இந்த பானை குறும்பு குறும்பு பண்ணுது, கொஞ்சம் அடக்கி வைங்க, யாரும் சொல்ல போகிறதில்ல, வாய்ப்பு இருக்குது. அப்போ ஆத்மாவுக்கு இதை கடந்து செல் என்று சொல்லப்படுவது காரணம் என்னென்றால், அறியாமையில் ஆத்மாவில் இருப்பது போல தெரிவதனால நீ அறிந்து கொண்டு இதில் கடந்து செல் அப்படின்று இங்கே சொல்லப்படுகிறது. இல்லைன்னா ஆத்மாவுக்கு உபதேசம் இல்லை. ஆத்மா இப்பொழுது அஜ்ஞானத்தினால பிரமாதவாக அகங்காரியாக இருந்து கொண்டிருக்கிறது. அகங்காரத்தை ஆத்மா என்று ஒருவன் நினைத்து கொண்டிருக்கிறான். அப்போ அகங்காரத்தில் இதெல்லாம் இல்லைப்பா, இதனுடைய சங்காதம் மனம் புலன் இந்த ஐந்திலும் இந்த சம்பந்தப்பட்டிருக்கின்ற நிலையிலே நீ அகங்காரி. இதை நீ ஆத்மா என்று புரிந்து கொண்டால் உனக்கு சம்சாரமும் நீங்கிவிடும், நீயும் ஆத்மாவாக வாழ்ந்து கொண்டிருப்பாய். ஆத்மாவில்தான் சம்சாரம் இல்லையே, பின் எதற்காக அதை நீக்கி என்று சொல்லப்படுகிறது? சொல்கிறோம். ஞானிக்கிட்ட யார் இதெல்லாம் சொல்கிறதில்லை. நீ ஆத்மா எப்போது அத்தியதி பிராணமய கோஷம், அத்தியதி விஞ்ஞானமய கோஷம்னு சொல்கிற. அத்தியதினா கடந்து செல்லுன்னு சொல்கிறதில்லை. அஞ்ஞானின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா ரெண்டு பேரும் வேறு வேறு ஆட்கள். அவனிடம் அது இல்லை, இவனிடம் இருக்கிறது. எனவே இருக்கிற அது கடந்து விடு என்று சொல்லப்படுகிறது. அப்படி யாக்ஞவல்கியருடைய விளக்கம் தருகிறோம். சாதனங்கள் என்ன என்று பார்த்தால், இதுக்கு ஞானமும் சந்நியாசமும் சாதனங்கள் என்று இங்கே சொல்லப்படுகிறது. எதுக்கு சாதனம்? அத்தியேதி, இந்த பசி தாகம், சோகமோகம், ஜராமிருத்யு, இந்த இவற்றிலிருந்து நாம் விடுபட்டு நாம் அசம்சா இருப்பது என்ன செய்யணும்னா ஞானமும் சந்நியாசமும் வேண்டும் என்று இங்கே சாதனமாக சொல்லப்படுகிறது. அது என்ன? அது ஞானம், சந்நியாசம் என்பதை நாம் அடுத்த வகுப்பில் பார்ப்போம்.